பெரியாரு குத்தே இங்க எல்லாம் பொத்தே, இது யாரு குத்தே? பெரியாரு குத்தே, பெரியாரு குத்தே.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்தில் ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துற கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் Namthamilar கட்சி. Namthamilar கட்சிக்கு ஒளி வாங்கி சின்னம் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்ல உட்காந்து உருட்டினாரு Namthamilar கட்சியினுடைய சீமான். அதாவது பிரஸ் மீட்ல கேட்கப்பட்ட கேள்வி, Namthamilar கட்சியினுடைய வேட்பாளருக்கு தமிழிலே படிக்க தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டதற்கு சீமான் சொன்ன ஒரு பதில் மிகப்பெரிய ஒரு பச்சை பொய். தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இல்லைன்னு சொல்லி அப்படியே சாதித்து பேசுகிற ஒரு பச்சை அயோக்கியத்தனமான ஒரு பொய்யை சீமான் சொல்றாரு. அதாவது என்னுடைய வேட்பாளர் வந்து ஓமன்ல படிச்சவர் மருத்துவம், அதனால் வந்து அவருக்கு தமிழ் வரவில்லை, அவரை வந்து தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி இல்லை, அப்படி பள்ளிக்கூடங்களே தமிழ்நாட்டில் இல்லை, ஆகையால் என்னுடைய இரண்டு பிள்ளைகளும் ஆங்கில வழி கல்வி தான் படிக்கிறாங்க, தமிழ் தமிழ் வழி பள்ளிக்கூடங்களே இல்லை அப்படி என்று மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனமான பச்சை பொய்யை சீமான் சொல்கிற போது இந்த பிரஸ்ல கேள்வி கேட்ட ஒருத்தன் கூட கேட்கல. எங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கிராமத்திலும் ஆரம்ப பள்ளி இருக்கு, ஒவ்வொரு மூன்று கிலோமீட்டருக்கு தூரம் இல்லது ஐந்து கிலோமீட்டர் தூர இடைவெளியில் ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கு, கல்லூரிகள் இருக்கு. இப்படி தமிழகத்தில் பெரும்பான்மையான குழந்தைகள் அரசு பள்ளியில தான் படிக்கிறாங்க, தமிழ் வழி கல்வி தான் படிக்கிறாங்க அப்படின்னு கேட்க துப்பில்லாத இந்த நிருபர்களை தான் நம்ம நம்ம முதல்ல கண்டிக்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த பச்சை பொய்யை உருட்டிய சீமான் சார், தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடங்கள் இருக்கு, தமிழ் வழி அரசு நடத்துகிற பள்ளிகள் இருக்கு, அங்க ப குழந்தைகள் படிக்கிறார்கள். உனக்கு உன்னுடைய வசதிக்கு உன் புள்ள டாக்டர் ஆகணுன்றதுக்காக, அதாவது அந்த வேட்பாளருடைய தாயும் தகப்பனும் நினைச்சிருக்கலாம் நம்ம புள்ள நல்லா படிச்சு ஒரு மருத்துவராக வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அவன் ஒழுங்கா படிக்காம போயிருக்கலாம், இல்ல இங்க இருக்கிற நீட்டு அதுல பாஸ் பண்ணாம போயிருக்கலாம், அவங்க கிட்ட பணம் இருந்திருக்கும், ஓமனுக்கு அனுப்பி படிக்க வச்சிருப்பாங்க. அல்லது இப்போ இருக்கிற பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளை கஷ்டப்பட்டாவது ஆங்கில வழியை படிக்க வைக்க வேண்டும், இணை மொழியாக பிரெஞ்சு கத்துக்கணும், இப்படி படிக்க வச்சா இந்த இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நம்ம மல்லு கட்ட தேவையில்லை, நம்ம பிள்ளைய அழகா பிரான்ஸ், ஓமன் இப்படி வெளிநாடுகளுக்கு அனுப்பி மருத்துவம் படிக்க வைக்கலாம் அப்படி என்பது அந்த தாய்மார்களுடைய முடிவு, அந்த குடும்பத்துடைய முடிவு. உன் பிள்ளைய நீ ஆங்கில வழி படிக்க வைக்கணும்னு சொல்ற, பச்சையா போய் சொல்ற. ஏன் சென்னையில தமிழ் வழி கல்வி பள்ளிக்கூடங்களே இல்லையா? இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஒரு முட்டாள் கூட்டம் சீமானின் பின்னால் சுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அதனாலதான் இவனுங்களை நம்ம வந்து நாக்கு முட்டை அப்படி என்று ரொம்ப செல்லமா அழைக்கிறோம். அதாவது சீமானுக்கு என்ன நினைப்புன்னா, நம்ம ஆம கறி சாப்பிட்டோம், அந்த கறியை சாப்பிட்டோம், இந்த கறியை சாப்பிட்டோம், தலைவர் பிரபாகரனோடு படுத்து ஒரே கட்டிலில் தூங்கணும் அப்படியெல்லாம் கதை சொன்னோம். இதையே இந்த பைத்தியக்கார கூட்டம் நம்பிடுச்சு. அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அவர்கள் சீமான் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்தப்போ அதுக்கும் நம்ம கூட்டத்துக்கு கும்பலா வந்து நின்னானுங்க, ஏன் ஏதுன்னு கேள்வி கேட்கல. இப்படி ஆட்டு மந்தை கூட்டம் இருக்கும்போது நம்ம எதுக்குடா கவலை பண்ண போற போக்குல அடிச்சு விட்டு போடா முருகேசா அப்படின்ற தோணியில இந்த கூமுட்டை தம்பிகளை நம்பி சீமான் இப்படி மிகப்பெரிய பொய்களை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிறார். அதாவது சீமான் முக்கியமாக எதிர்க்க வேண்டிய ஒரு அரசு எதுன்னா அது மத்திய அரசு.
இந்திய அரசு அதாவது சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தும் போது, அதாவது எல்லா தேசத்திலிருந்தும் வந்தாலும் அவர்கள் அதாவது கிறிஸ்தவர்களாக இந்துக்களாக இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொன்ன போது, இலங்கையில் இருந்து வந்தால் மட்டும் அவர்கள் இந்துக்களாகவே இருந்தாலும் குடியுரிமை வழங்கப்பட முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை போட்ட நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியாத தொடை நடிகை சீமானுக்கு தமிழக அரசை விமர்சிக்க எந்த ஒரு துப்பும் கிடையாது. ஆனால் சீமானுக்கு வாய்மயிறு தெரிந்தது எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டில் தமிழக அரசையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் தளபதி ஸ்டாலின் அவர்களையும் விமர்சிக்க வேண்டும். இதுக்கு இந்த முட்டாள் கூட்டம் கைதட்டும். ஏதாவது ஒரு மேடையில ஏறினா போதும், அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த சமாதிகளை நோண்டிடுவேன், அதுக்கப்புறம் அந்த பேனா சிலையை நான் உடைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மேடை ஏறினாலும் தொடர்ச்சியாக ஒரு பேச்சு. இது எதற்காக பேசப்படுகிற பேச்சு என்றால், தன்னுடைய அந்த முட்டாள் தம்பிகளை உணர்ச்சி உணர்ச்சி அந்த பிடம்போடவே வச்சுக்கிட்டு இருக்கணும். கொஞ்சம் தெளிஞ்சா கூட அவன் நம்மளை யாரும் கண்டுபிடிச்சிருவான் அப்படி என்பதற்காக ஒரு எதிர்ப்பு நில மனநிலையை அவர்களுக்கு அப்படியே நெருப்பு பத்த வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு கேவலமான எண்ணத்தில் சீமான் தொடர்ச்சியாக இப்படி பேசி வருவது. நான் சீமானை கேட்கிறேன், சீமான் அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருக்கு வைத்திருக்கிற அந்த பேனா நினைவு சின்னம் என்பது அது என்ன விஜயலட்சுமியா? நீ போய் தொட்டுட்டு வந்துட்டா உன்னை விடுறதுக்கு ராஜா நீ தொட்டுறது இல்ல, நீ அங்க போய் தொட்டுறதுக்கு நின்னு பாரு, முதல்ல நெருப்பு பறக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் என்ன என்பது அப்போது உனக்கு தெரியும். ஆக திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்ன வினை ஆற்றுவார்கள் என்பது உனக்கு அப்போ தெரியும். அப்ப கூட அவன் நேக்கா உருட்டுறான் பாருங்க, இவன் போக மாட்டான் உடைக்கிறதுக்கு, பாவம் அப்பாவிகள் இந்த தம்பிகளை அனுப்பி உடைக்க சொல்லுவானா. இவன் இந்த வேலையை தானே தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கான். முதல் நாள் மேடையில் ஏறி கத்த வேண்டியது, என்னுடைய மண் வளம், என்னுடைய மலை வளம், என்னுடைய இயற்கை வளம் சுரண்டப்படுகிறது, திருடப்படுகிறதுன்னு ஆக்ரோஷமா கத்த வேண்டியது, கத்திட்டு வீட்டுக்கு வந்துட வேண்டியது. அடுத்த நாள் இவனுக்கு சேர வேண்டிய பங்கு தொகை அந்த ஓனர் கிட்ட இருந்து வந்துடும். அடுத்த நாள் பார்த்தாக்கா இவனுங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி ஒரு இருபது முப்பது பேர் கைதாயிருப்பான். பெயில்ல எடுக்க ஆள் இருக்காது, வழக்கு நடத்த ஆள் இருக்காது. இது தொடர்பாக ஒரு தம்பி வந்து பதிவே, அதாவது காணொலி பதிவே போட்டிருந்தார். அதாவது நாங்க சீமானை நம்பி நாங்க போய் இதற்காக போராடினோம், ஆனா கடைசியில அடுத்த நாள் நாங்க போய் அங்க பிரச்சனை பண்ணும்போது என்னடா நேற்று தான் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், இன்னைக்கு எப்படி நீங்க திரும்பவும் எங்க மணல் வளத்தை நீங்க கொள்ளையடிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, டேய் உன் ஓனருக்கு போக வேண்டியது நேரத்தே போயிடுச்சு கிளம்புங்கடா அப்படின்னு சொல்லி எங்கள் மேல் வழக்கு பதிவு செய்தார்கள். நாங்கள் இன்று வரை எங்க சொந்த தாலியை வித்து வழக்கு நடத்துறோம், எங்க தாலியை அறுத்து சீமான் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி என்று மிக காட்டமாக அந்த தம்பி பதிவுகள் போட்டிருந்தார். இப்ப இந்த பூமுட்டைகள் அவன் இருக்கிறது போறது அதை பத்தி நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி இல்லை அப்படின்னு சொல்லி பச்சையா போய் பேசுறான். இவன் எப்படி ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும்? மக்கள் சிந்திப்பாங்களா இல்லையா? ஒவ்வொரு வீட்லயும் அவன் புள்ள தமிழ்ல தானே படிக்கிறான், அதாவது அரசு பள்ளியில் தானே படிக்கிறான். பணம் இருக்கிறவன் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான், பணம் இல்லாதவர்கள் எங்க படிக்க வைக்கிறோம்? அரசு பள்ளியில தான் நம்ம குழந்தை படிக்குது. நம்ம இந்த செய்தியை கேட்கும்போது என்ன நினைப்போம்? அட பைத்தியக்கார கம்முனாட்டி என்னடா பேசுற நீ அப்படின்னு நமக்கு தோணுமா தோணாதா? ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. ஏன்னா வாக்கு என்பது சீமானுக்கு ஒரு முக்கியமே கிடையாது. தம்பிகளுக்கு வாக்கரிசி போட்டுவிட்டு தனக்கு வர வேண்டிய பணத்தை வாங்கி சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறது. சார் வேலை வெட்டிக்கு போறது இல்லை, கட்சியும் ஒழுங்கா நடத்துறது இல்லை, மேடையில ஏறி உணர்ச்சி பொங்க ஒரு அரை மணி நேரம் உருட்டிட்டு போயிருது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாயில காரு, மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாயில வாடகை, ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் அவருடைய பிள்ளைகள் எல்லாமே வந்து சிபிஎஸ்சில தான் படிக்கிறாங்க, ஆங்கில வழி கல்வி தான் படிக்கிறாங்க, அவரே சொல்லிட்டாரு.
குளிர்ச்சுன்னா ஊட்டி கொடைக்கானல் நீலகிரின்னு கிளம்பிடுவாரு. அவருக்கு தேவைப்பட்டால் திராவிடத்தை ஒழிப்பண்ணுவாரு. விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரில் தம்பி அரெஸ்ட் பண்ண போறாங்க, சீமானை தேடுறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக பிரஸ் மீட் வச்சு தளபதி அவர்கள் மிகவும் நல்லவர், வல்லவர், நாங்கள் திராவிடம் என்பது எங்களுக்கு பங்காளி, எங்களுக்குள் இருப்பது பங்காளி சண்டை அப்படின்னு பட்டுன்னு காலில் வந்த ஒரு பெரிய மனுஷன் யாரான்னு பார்த்தா சீமான். மண்டியிடாத மானம் தரையில கடந்துச்சு. இதை பத்தி பேசுங்கடான்னா எவனும் பேச மாட்டான். நாப்பு மூட்டைகள்ல ஒருத்தன் கேட்கறான், ஒரு தமிழ் பிள்ளை வளர்ந்து வருவதை எவனுக்கும் பொறுக்கல. அட லூசு கூமுட்டைங்களா, இந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்றது, அதாவது ஒருத்தருடைய பிறப்பு, அவர் தமிழரா தெலுங்கரா வட இந்தியரா இல்ல ஆஹ் வெள்ளைக்காரரா அப்படி என்பதை டிஎன்ஏ பண்ற அந்த டெஸ்ட் லேப் Namthamilar கட்சியில் மட்டும்தான் இருக்கு. உலகத்திலேயே Namthamilar கட்சியில் மட்டும்தான் இருக்கு. அவங்களாலதான் அந்த டெஸ்ட் பண்ணி ரிசல்ட் கொடுக்க முடியும்னு வச்சுங்க. டேய், ஒன்ன டெஸ்ட் பண்ணுங்கடா, ஒன்ன குடும்பத்தை டெஸ்ட் பண்ணுங்க. நீங்க வந்தேர்கள் என்று சொல்கிற கூட்டம் தான் இந்த சீமானும் அந்த அவருடைய மனைவியும். உம் அது என்ன குடும்பமா கூட்டு போறீங்களாடா? கேரளாவில இருந்து வந்தவர் தான் சீமான். அவருடைய ஒரிஜினல் பேர் சைமன். அவர் இன்னி வரைக்கும் நாங்க உங்களுடைய பர்த் சர்டிபிகேட்டையோ கம்யூனிட்டி சர்டிபிகேட்டையோ கொடுங்கன்னு கேட்கிறோம். அதை பத்தி எல்லாம் பேச மாட்டார், அதை கடந்து போயிடுவாரு. வாரிசு அரசியலை பத்தி பேசுவாரு. நாங்க திருப்பி செருப்பாலே அடிச்சு இது என்னப்பா இது உன் குடும்பம் மொத்தமும் கட்சிக்குள்ள வருதுன்னு கேட்போம். ஆனா அந்த வாரிசு அரசியலை பத்தி யாராவது பேசினா கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு கேள்விக்கு கூட ஒழுங்காக பதில் செய்ய சொல்ல தெரியாத ஒரு கூமுட்டை தான் வந்து சீமான் அவர்கள். எல்முருகனுக்கு சீமானுக்கு என்ன வித்தியாசம்? எல்முருகன் கிட்ட போய் பெட்ரோல் கேஸ் சிலிண்டர் இந்த விலையெல்லாம் ரொம்ப ஏறி போச்சு, அதுக்கு என்னங்கன்னு கேட்டா இதற்கெல்லாம் என்னால் ஒரே ஒரு பதில் தான் சொல்ல முடியும், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். அந்த பைத்தியம் சொல்லிட்டு போகும். அது முழு பைத்தியம். ஆனால் சீமான் கிட்ட போய் நீங்கள் வந்து வந்தேரிகள் தமிழர்கள் தான் ஆள வேண்டும், அதாவது பணத்தை ஜாதியை வச்சு நான் சீட்டு கொடுக்க மாட்டேன், வாரிசு அரசியலை முன்னெடுக்க மாட்டேன், இப்படி எல்லாம் பேசுன நீங்க இப்ப இதை தானே பண்றீங்க அப்படின்னு கேட்டா கொஞ்ச நேரம் கண்ணை மூடி வாயை திறந்து, நாங்கள் தமிழ் தேசியத்தை வளர்க்கிற மேதகு தலைவர் பிரபாகரனுடைய எளிய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவான். அவன் முழு முழு மென்டலி, இது அரை மென்டல். இப்போ சீமானுக்கு எல்முருகனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே இல்லை. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாத ஒரு தலைவன் தான் சீமான். எதையோ அதாவது வாட்ஸ்அப்ல அந்த வர செய்திகள் எல்லாத்தையும் படிச்சுட்டு மேடையில ஏறி ரொம்ப உக்கிரமா ஆவேசமாக பொங்கி, நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் தம்பிகளா, இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்தால் கூட, இன்னும் ஆயிரம் சீமான்கள் வந்தால் கூட திராவிடத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழகத்தில் உங்களால் ஆட்டி இல்ல அசைச்சு இல்ல ஒண்ணுமே பண்ண முடியாது ராஜா. இந்த துப்பாக்கி படத்துல ஒரு டைலாக் வரும், அதாவது இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் எப்படிங்க ஒழிக்கிறதுன்னு கேட்கும்போது இளைய தளபதி விஜய் அவர்கள் சொல்லுவாரு, எதுக்குங்க அவங்களை போய் நம்ம அடிச்சுக்கிட்டு மெயின் ஸ்ட்ரீம் யாருன்னு பாருங்க, அவனை போட்டோம்னா இவன் எல்லாம் ஆஃப் ஆயிடுவான், இவன் எல்லாமே முழு லூசா மாறிடுவான் அப்படின்னு அந்த படத்தோட கரு இருக்கும். அந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக சீமான் முகத்திரை கிழி கிழிச்சு அப்படி அப்படியே கிழிச்சு தொங்க விடும்போது சீமான் அரசியல் அனாதையாக்கப்பட்டு ஓரங்கட்டப்படுவார். அன்னைக்கு இந்த தம்பிகள் எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அன்னைக்கு பல பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்திருப்பான்னு வச்சுங்களா, நமக்கு தெரியாது. அப்புறம் வேற வழி என்ன இருக்கு? அப்புறம் திமுக சேருவான், அதிமுக சேருவான், இப்படி சேர்ந்து அவனுடைய வாழ்க்கை போகும். ஆக இப்ப வரைக்கும் அரசியல் அனாதைகள் தான் Namthamilar கட்சிகள். சீமான் என்பது அவருடைய குடும்பம் கிறிஸ்துவ குடும்பம், கேரளாவில இருந்து வந்தவர். அவங்க தம்பி பேரு கிறிஸ்துவ மதத்தை தாங்கி இருக்கு, இவர் பேரும் அதுதான். ஆனா பின்னாடி சீமான் மாத்திக்கினாரு சினிமாவுக்காக. இதை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இதுக்கு ஒரு ரிசல்ட் சொல்லுங்கடான்னு சொன்னா ஒரு கூமுட்டை தம்பி கூட அதை பத்தி பேச மாட்டான். Sattaidhuraimurugan சின்னம் பறி போனதுக்கு நாங்க தான் காரணம், நாங்க தான் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ஆடியோ வெளியே வருது. இதை குறித்து ஒரு ஒரு கூமுட்டை தம்பி கூட பேச மாட்டான்.
ஆனால் இதை யாராவது விமர்சனம் பண்ணா சரி இவனுக்கு தான் கேட்கல தம்பிங்க, சீமானாவது ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம் இல்லையா? அது வந்து ஒரு போலியான ஆடியோ இல்ல, இது வந்து Sattaidhuraimurugan எங்களுக்கு செய்கிற துரோகம், அப்படி ஏதாவது ஒண்ணு அறிக்கை கொடுக்கலாம் இல்லையா? ஆனா எந்த விஷயத்தையும் இவனுங்க பேச மாட்டானுங்க. ஆனா இவனுங்க செய்கிற தப்பை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து நம்ம வந்து மக்கள் கிட்ட கொண்டு போனா நம்மளை நம்ம குடும்பத்தை இழிவாக பேசக்கூடிய ஒரு சாக்கடை கூட்டம் தான் இந்த Namthamilar சீமானும் அவனுடைய தும்பிகளும். இந்த மைக்கு சின்னம் ஏன் தெரியுமா சீமான் வேணாம்னு சொன்னாரு? அந்த மைப்பேனா சின்னம் கொடுத்தா கூட நிக்கிற ஆள் தான் சீமான். அது வர ஓட்டு தான் வரப்போகுது, நம்ம நாலாவதா அஞ்சாவதா மற்றவை தான் சீமான். ஆக அதுல என்ன சின்னம் கொடுத்தாலும் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா மைக் சின்னம் மட்டும் வேணாம். அதுக்கு ஒரே காரணம், இன்னைக்கு எல்லார் வாயிலையும் மைக் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் புகைப்படம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவோட புகைப்படத்தில் தான் அந்த மைக் இருக்கும். அது குறிப்பா அது சீமானுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மைக் சின்னம் வந்து பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா புகைப்படத்தோட அது சேர்ந்தே இருக்கும். இதுதான் அங்க உறுத்துது சீமானுக்கு. அதனாலதான் எங்களுக்கு மைக் சின்னம் வேணாம், நீங்க கொடுக்குற அந்த சிம்பிள் வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படி என்று அதை கடைசி வரைக்கும் புறக்கணிக்க பார்த்தாரு. ஆனா தேர்தல் ஆணையம் அதெல்லாம் முடியாது, என்ன போய் ஓடிப்போ அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. இப்படி வந்து சீமானை வந்து எவ்வளவு கழுவி ஊத்தினாலும் சீமான் வந்து தாங்கிக் கொள்வார். ஏன்னா அவர் அதுக்காக தான் அந்த அரசியலுக்கே வந்திருக்கார். அதாவது அரசியல் சாக்கடைன்னு சொல்லுவாங்க, இந்த சீமானே சாக்கடை தான். இந்த நாப்பு மூட்டைகள் அதில் விழுந்து அதுவும் சாக்கடையா மாறி போய் அந்த தம்பிகளும் சுத்திக்கிட்டு இருக்கு. சரி, வேற வழியே இல்ல, மைக் சின்னத்தை கொடுத்துட்டாங்க, இப்ப எப்படா உருட்டலாம் அப்படின்னு பார்த்த உடனே அந்த ஒளி வாங்கியே வாங்கிட்டு, நீங்க எந்த சின்னத்துக்கு வேணாலும் வாக்கு கேட்கலாம், ஆனா இந்த ஒளி வாங்கி இல்லாமல், அதாவது மைக் சின்னம் இல்லாம உங்களால் வாக்கு கேட்க முடியாது. யாரு மற்ற கட்சிக்காரங்களை பார்த்து ஒரு டைலாக் விட்டுட்டு அதுக்கு ஒரு கேவலமான சிரிப்பு பின்னாடியே தம்பி போட்டான், இந்த ஆளு வெயில் நேரத்துல ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அப்படின்னு பாட்டை போட்டு கலாச்சி விட்டான்னு வச்சுங்க. நான் கேட்கிறேன், சரியா உன் மைக் இல்லாமலே எல்லாருமே ஓட்டு கேட்பாங்க. ம் ஏன்னா எல்லாருக்கும் உன்ன மாதிரி கிடையாது, அவங்க மாணவர் வருஷத்தோட போறான்னு வச்சுக்க. இப்ப வந்து கை சின்னம் வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சி சொல்லுது, நீ ஓட்டு நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடுறா, ஆனா இந்த கை இல்லாம நீ ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு கையும் வெட்டிடுவா சீமா? இந்த Namthamilar கூமுட்டை தம்பிகள் எல்லாம் ரெண்டு கையும் வெட்டிக்குங்களாடா? அடுத்ததாக ரெட்டை இலை, இலை இல்லைன்னா காற்று இல்லை, சூரியன் இல்லைன்னா இந்த உலகத்துக்கு இரவு பகல் என்ற ஒரு வித்தியாசம் இல்லை, இந்த இந்த பேரண்டமே இல்லை. இப்படி சின்னங்கள் வந்து அந்தந்த கட்சிக்கு கொடுக்கப்படுது, அவங்க அதை வச்சு ஓட்டு கேட்கலாம். ஆனா அதை வச்சு காமெடி பண்ற ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த Namthamilar சீமான் மட்டும்தான். இப்படி இந்த ஒரு கேவலமான பொய்யை உருட்டி கொண்டு உருட்டி கொண்டு சுத்தி கொண்டு இருக்கிற இந்த சீமானை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அந்த ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த ஏமாறக்கூடிய தம்பிகள் இருக்கும் வரை சீமான் கம்பெனி ரன் ஆகிட்டே தான் இருக்கும். அவர்கள் வந்து இப்போ சில பேர் தெரிஞ்சு வராங்க இல்லையா, அந்த மாதிரி தெளிவுற்று வெளியில் வரும்போதுதான் சீமான் அரசியல் அனாதையாக ஆக்கப்படுவார். அந்த நாள் மிக விரைவில் நெருங்கிவிட்டது அப்படி என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.